அசல் ரூபாய் பன்னெண்டாயிரத்தி அறுநூறுக்கு ஆண்டு வட்டி வீதம் ஆர் பத்து சதவீதம் என் இரண்டு ஆண்டுகள் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் கூட்டு வட்டியை காண்க. ஓகே, கூட்டு வட்டி அசல் எவ்வளோ? பன்னெண்டாயிரத்தி அறுநூறு. வருஷத்துக்கு எவ்வளோ? பத்து சதவீதம். ஓகே, எத்தனை முறை கண்டுபிடிக்கணும்? இரண்டு ஆண்டு கண்டுபிடிக்க போறேன். அப்போ பன்னெண்டாயிரத்தி அறுநூறு பத்து சதவீதம் எவ்வளோ? ஆயிரத்தி இரநூத்தி அறுபது. கூட்டினா ஜீரோ ஆறு எட்டு மூணு ஒன்று. ஓகே, அப்போ இது ஒரு வருடம் முடிவில். திரும்ப என்ன பண்ணும்? பத்து சதவீதம். இல்லை பத்து சதவீதம் எவ்வளோ? ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு. அப்போ ஆறு பதினாலு இங்கே ஒன்று பன்னெண்டு இங்கே ஒன்று அஞ்சு ஒன்று. ஓகே, அப்போ இரண்டு ஆண்டு முடிவில் வந்துருச்சு. ஓகே, அப்போ அசல் மதிப்பு பன்னெண்டாயிரத்தி அறுநூறு, இரண்டு ஆண்டு எவ்வளோ கிடைக்குது? பதினையாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறா கிடைக்குது. அப்போ நமக்கு வட்டி மூட்டை எவ்வளோ வரும்? மொத்த தொகையிலேருந்து அசலை கழித்தாலும் சரிதான், இல்லைன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் வருஷத்துக்கான வட்டி, இது வந்து செகண்ட் வருஷத்துக்கான வட்டி, இதை மட்டும் நீங்கள் டேட்டா கூட்டி போட்டாலும் சரிதான். ஓகே, நம்முடைய விருப்பம் தான். நம்ம என்ன பண்ணலாம்? மொத்தத்திலிருந்து அசலையே கழிச்சலாம். பதினையாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு பன்னெண்டாயிரத்தி அறநூறு மைனஸ் பண்ணுங்க. அப்போ ஆறு இங்கே நாலு ஆறு ரெண்டு எவ்வளோ வருது? ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு. ஆன்சர் அது ஆப்ஷன் சி.